الرحمن الرحيم. ஹுன்ன லிபாசுல் லக்கும் வ அன்தும் லிபாசுல் லஹுன்ன. ஸதகல்லாஹுல் அலீம். இருமணம் இணைகிற மணவிழாவில் உடலாலும் உள்ளத்தாலும் இணையவிருக்கிற மணமக்களை வாழ்த்துவதற்காக இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். மனித குலத்தை படைத்திருக்கிற ஏக இறைவன் மனித உறவுகளுக்கு மத்தியில் தாய் தந்தை என்றும் சகோதர சகோதரி என்றும் பல்வேறு உறவுகளை வைத்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தாலா, ஆனாலும் உறவுகளில் முதல் உறவாக முதன்மையான உறவாக சுவனத்தில் அவன் ஏற்படுத்தி இருக்கிற உறவு கணவன் மனைவி என்கிற உறவு. ஹஜ்ரத் ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். இப்ப மனித குலத்தின் ஆதிபிதா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அடிப்படையான ஆரம்ப உறவு கணவன் மனைவி உறவு மட்டுமல்ல, நாளை யுக முடிவுக்கு பின் சுவனத்திலும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா சுவனவாதிகளுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தவிருக்கிற உறவும் கணவன் மனைவி என்கிற உறவு. இப்ப மனித குலத்தின் துவக்க உறவு கணவன் மனைவி, இறுதியாக மிக நீண்ட காலம் வாழப்போகிற தொடரப்போகிற உறவும் கணவன் மனைவி என்கிற உறவு. எனவேதான் உலமாக்கள் இப்படி சொல்லுவார்கள், இந்த உலகம் மறுமையின் ஆலமி மிசால், முன்னுதாரணமான உலகம். இப்ப மறுமையின் சுவனத்தை போல சுவனத்தின் இன்பத்தை போல உலகத்தின் சில இன்பம் முன்னுதாரணமான இன்பம். இப்போ மறுமையின் உச்சகட்ட துன்பங்கள் நிறைந்திருக்கிற நரகை போல, நரகின் துன்பத்தை போல முன்னுதாரணமாக உலகிலும் சில துன்பங்கள். ஒண்ணுமில்ல, சொர்க்கத்துடைய இன்பங்களிலேயே உச்சகட்ட இன்பமாக லிகாவுல்லா என்கிற அல்லாஹுவை தரிசிக்கிற அவனின் திருக்காட்சியை காணுகிற பேரின்பம். குர்ஆன் சொல்லும் வசீகல்லதீன தக்கௌ ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா. அல்லாஹுவை பார்த்த பரவசத்தில் பேரின்பத்தில் சுவனவாசிகள் சுவனத்து இன்பங்களை மறந்து போகிற போது மலக்குமார்கள் வழியே அவர்களை சுவனத்திற்கு உள்ளே அனுப்புவார்களாம். இப்ப சுவனத்தில் அல்லாஹ் பேரின்பத்தை வைத்திருக்கிற போது அதன் முன்மாதிரியாக உலகத்தில் அல்லாஹ் சில சிற்றின்பங்களை வைத்திருக்கிறான். அது இந்த நிக்காஹ் என்கிற திருமண நிகழ்வின் மூலமாக. இப்ப திருமணத்தின் முதல் பிரதான நோக்கம் நைலுல் லத்தா என்பார்கள், இன்பம் சிற்றின்பத்தை அனுபவிப்பது திருமணத்தினுடைய ஒரு நோக்கம். இன்னமும் சொல்லுவாங்க, அல்லாஹ் குர்ஆனிலே தமிழில் திருமணம் என்கிறோம், அரபியில் நிக்காஹ் என்ற வார்த்தை வரும், நாம் அறிந்திருக்கலாம். நிக்காஹ் ஃபன்கிஹு குர்ஆன் சொல்லுகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அன் நிக்காஹு மின் சுன்னத்தி. இப்ப இந்த நிக்காஹ் என்கிற வார்த்தை அற்புதமான ஒரு வார்த்தை. அரபி அகராதியிலே போய் இந்த நிக்காஹிற்கு அரபி இலக்கணத்தை நீங்கள் தேடி பார்த்தால் இதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஒன்று இன்னொன்றோடு கலந்து இரண்டர கலந்து ஒன்றாகி விடுவது. உதாரணமாக சொல்லுவார்கள், மழை வானிலிருந்து பொழிகிற மழை பூமியால் உள்ளே உறிஞ்சப்பட்டு மழை நீரும் பூமியும் ஒன்றாக கலந்து இரண்டர கலந்து விடுவது நிக்கா. பல நூறு செங்கற்களை ஒன்றாய் அடுக்கி ஒரு பெரும் வீட்டின் ஒரு அறையை கட்டுகிற போது செங்கலும் அந்த அறையும் பிரிக்க முடியாமல் ஒன்றாகி விடுவது நிக்கா. அதே வரிசையில் ஒரு பெண் ஆண் மீது கொண்டிருக்கிற அபார நம்பிக்கையால் தன்னை முழுமையாக அவனிடத்திலே ஒப்படைத்து கணவன் மனைவியாக இரண்டர கலந்து விடுவது நிக்காஹ் என்று அகராதியிலே விளக்கம் பார்க்கிறோம். கண்ணிமிக்கவர்களே, இந்த இரண்டர கலப்பு என்பது வெறுமனே ஒப்பந்தங்களால் சபையோர்களின் கூடுதலால் மட்டும் ஏற்பட்டு விடாது. கணவன் மனைவிக்கு இடையில் அழகிய நற்குணங்கள், நல்ல பல விட்டு கொடுக்கிற தன்மைகள் என்று நல்ல நடைமுறைகள் வருகிற போது அவர்கள் இரண்டர கலந்திருக்கிற தம்பதிகளாக வாழ முடியும். ஒண்ணுமில்லை, இந்த சைத்தானுக்கு ஆக பிடித்த விஷயம் கணவன் மனைவியை பிரித்து வைப்பது, கணவன் மனைவியை பிரித்து வைக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, தினந்தோறும் சைத்தான் தன் சகாக்களிடத்துல இப்ப நடந்த நிகழ்வுகளை குறித்து கார்குஜாரி கேட்பானா. சீடர்கள் ஆளுக்கு ஒரு தன்னுடைய சாதனைகளை சொல்லுவார்கள். ஒருத்தன் சொல்லுவானா, நான் ஒருத்தவன் தொழுக விடாம கெடுத்தேன். இன்னொருத்தன் சொல்லுவான், மதரசாவுக்கு போனாரு மனசை மாத்திட்டேன். இப்படியே வரிசையாக வருகிற போது அவர்களையெல்லாம் பாராட்டாத சைத்தான் ஒரு சீடன் சொல்லுவான், நான் கணவன் மனைவிக்கு இடையில் பிரிவை ஏற்படுத்தினேன், பகையை மூட்டினேன், அவர்களுக்கு மத்தியில் பேச்சுவார்த்தை இல்லை என்கிற போது சைத்தான் அவரை அருகிலே அழைத்து தோளில் கை வைத்து சபாஸ் என்று அவனை பாராட்டுவானாம். இப்ப நாம் யோசித்து பார்க்கிறோம், இப்ப இந்த குடும்ப பிரிவுகள் பிளவுகள் என்பது, கணவன் மனைவிக்கு இடையிலான உறவு முறிவு என்பது மிக மோசமான பாதிப்புகளை விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, நிசாவுக்கும் ஹருத்துல்லக்கும் குர்ஆன் சொல்லுகிறது, உங்கள் மனைவி உங்களுக்கு விளைநிலம். அற்புதமான உதாரணம், உங்கள் மனைவி உங்களுக்கு விளைநிலம். எப்ப கணவன் மனைவி நல்ல நற்குணங்களால் நல்ல நடைமுறைகளால் கணவன் மனைவியின் அன்பை பெற்றவராக, மனைவி கணவனின் அன்பை பெற்றவராக வாழுகிற போது அந்த குடும்பம் சுவனத்தின் முன்னுதாரணமாக வாழ முடியும். கண்ணிமிக்கவர்களே, லிபாசுன் புன்ன லிபாசுல்லக்கும் அல்லாஹ் உதாரணமாக சொல்லுகிறான். இந்த குடும்ப வாழ்வு, கணவன் மனைவி வாழ்வுக்கு உதாரணம் ஆடை, லிபாஸ்.
எவ்வளவு அற்புதமான உதாரணம். ஆடை இல்லாத மனிதன் நிர்வாணி, நாம் அறிந்திருக்கலாம். இப்ப எந்த ஒரு சாமானிய மனிதனும் ஆடை இல்லாமல் வாழ முடியாது. இப்ப இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், திருமண வாழ்வு ஒவ்வொரு மனிதருக்கும் கட்டாயம். இன்னொரு செய்தி அல்லாஹ் இதுல சொல்றான், இப்ப தலாக் விடப்பட்ட பெண்களாக இருந்தாலும் சரி, கணவனை இழந்த பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மறுமணம் முடித்து தரப்பட வேண்டும். காரணம், ஆடை இல்லாத வாழ்வு அது ஒரு அரைகுறை வாழ்வு. அந்த லிபாஸ் என்கிற வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் இன்னமும் சொல்லுகிறான், ஆடை மனிதனுக்கு அழகு, அலங்காரம். அதுபோல கணவனின் பார்வைக்கு அவள் மனைவி மாத்திரமே அழகாக தோன்ற வேண்டும். மனைவியின் பார்வையில் கணவன் மாத்திரமே மிக அழகிய படைப்பாக. இப்படி இந்த இல்லற வாழ்வு அமைகிற போது உண்மையில் அது சுவனத்தின் பெருவாழ்வாக அமையும். இன்னொரு நுட்பத்தையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த ஆடை உடல் குறைகளை மறைப்பது, உடல் இருக்கிற எல்லா குறைகளையும் மறைப்பதற்கு ஆடை. அதுபோல மனைவியின் குறையை மறைப்பவனாக கணவனும், கணவியின் கணவனின் குறை தெரிகிற போது அதை மறைப்பவளாக மனைவியும் இருக்கிற போது அந்த குடும்பம் சுவனத்தின் முன்மாதிரியாக அமையும். கண்ணிமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வு நமக்கு முன்மாதிரி. ஒரு சஹாபி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், மன் அஹப்புன் நாசி இலைக்க, மனிதர்களிலேயே உங்களுக்கு ஆக பிடித்தமானவர் யார்? பெருமானார் சட்டென்று யோசிக்காமல் சொல்லுவார்கள், ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்பார்கள், என் மனைவி ஆயிஷா என்பார்கள். அந்த சஹாபி கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், ஆண்களில் தங்களுக்கு பிடித்தமானவர் யார் என்று கேட்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஆயிஷாவின் தந்தை என்பார்கள். இப்ப மனைவி மட்டுமல்ல, மனைவியின் தந்தை உட்பட அந்த மணமகளின் குடும்பத்தை நேசிக்கிற வழிமுறையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமாக சொல்லித் தருகிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்னொரு மிக முக்கியமான செய்தி, கோபம் கொள்ளுகிற எந்த ஒரு மனிதனும் கோபத்தின் வெளிப்பாடாக ஆடையை கழட்டி எறிய மாட்டார். கோபம் கொள்ளுகிற எந்த பெண்ணும் தன்னுடைய ஆடையை எரிப்பதற்கு துணிய மாட்டாள். இப்ப இந்த ஆடை என்கிற உதாரணத்தின் மூலமாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வாழ்வில் எந்த தருணம் வருகிற போதும், எத்துணை நெருக்கடிகள் வருகிற போதும் கணவன் மனைவி விட்டு கொடுக்கிற தன்மையோடு சகிப்பு தன்மையோடு வாழுகிற போது அது அவர்களுக்கு அலங்காரமாக வாழ்வு மிகச் சிறப்பாக அமையும். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த திருமணத்தில் இணையவிருக்கிற இந்த தம்பதிகளை அல்லாஹ் உதாரணமாக குறிப்பிடுவதை போல ஒருவர் மற்றவருக்கு ஆடையாக எல்லாவித அலங்காரங்களையும் பெற்றவர்களாக, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்த்தை போல எல்லாவித பாக்கியங்கள் பரக்கத்துகளை பெற்றவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.